வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
எதிர்பாலினத்தை நம்பி தான் ஓட்ட போகிறீங்க. மனைவியை நம்பி கணவன், கணவனை நம்பி மனைவி, காதலனை நம்பி காதலி, காதலியை நம்பி காதலன், லிவிங் டுகெதரில் எதிர்பாலினத்தை நம்பி ஒருவர் ஒருவர். ப்ரொஃபஷனல் கிராஜுவேஷன் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகம் செய்ய விசா கிடைத்து தகுதி உள்ளவர்கள். அப்படி இல்லாதவங்க வெளிநாடு பிரயாணம் போகிற காலகட்டம். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் வெளிநாடு போகணும் கல்வி கற்கிறதுக்கு, உயர்கல்வி கற்கிறதுக்குன்னா அவர்களை அனுப்பி வைக்கும் காலகட்டம். கணவன் மனைவி மேலே சந்தேகமும் வரும். ஆமாம், அந்த சந்தேகம் என்ன சந்தேகம் வரும்? வேறு என்ன, எக்ஸ்ட்ரா அஃபைர்ஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு அரசு உத்தியோகத்தை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று, குரூப் டூ அந்த மாதிரி எழுதினவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு ஆர்டர் அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு வருது, அப்படி வருது அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஒரு காணி நிலமாவது வாங்கணுன்ற யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தி நடந்தால் நிச்சயமாக இந்த பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கிடுவீங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினேழு ஏஎம் முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரைடே
at ஏழு நாற்பத்தி ரெண்டு P M வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் காட்டில் தானங்க மழை. சங்கமங்கள் சப்தமத்தில் இது வரலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலிருந்து இருபத்தி நாலு மே வரலும் பிரிந்து போன வந்து சொந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் அனைவரும், சமூகம் உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி வந்து நட்பு வச்சுப்பாங்க. சார் நல்லா இருக்கிறீங்களா சார்னு. இதே ஒரு ஆறு மாதம் முன்னாடி உங்களை பார்த்தாலே தலை குனிஞ்சுன்னு போயிருப்பாங்க. எந்த இந்த ஆள் நம்மக்கிட்ட கடன் கேட்டுற போகிறான், நிலைமை சரியில்லை இந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. சட்டுன்னு கைமாற்று கேட்டான்னு வச்சுக்கிங்க, நம்ம வேறு தர்ம சங்கடத்துக்கு ஆளாயிடுவோம், இந்த ஆள்கிட்ட கொடுத்தா வராது அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க. இப்போ அவங்களே சார் வணக்கம் சார், சொல்லுங்கள், ஏதாச்சும் வியாபாரத்துக்கு தேவைன்னா நம்ம பண்ணிக்கலாம் ஆ அப்படின்னுவாங்க. அதுதான் கிரகங்கள், இதுதான் கோச்சாரம், இதுதான் அடிப்படை ஜனன ஜாதகம். ரைட். இப்போ அப்படி இருக்குது. திருமணம் வயசுல இருந்து திருமணம் ஆகணும், அதுவும் நல்ல திருமணம், கொலையும் செய்வாள் பத்தினின்ற மாதிரி பொண்ணு வராமல் நல்ல ஈர் உடல் ஒரு உயிராக மாறக்கூடிய அர்த்தநாரீஸ்வர தத்துவம் எடுக்கிற மாதிரி ஒரு மனைவி வரணுன்ற வரம் உள்ளவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இடர்பாடுகளை சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படை ஜாதக விதி உள்ளவர்களுக்கு இடர்பாடுகளை சந்திப்பதற்கு ஒரு கல்யாணம் ஆகும். அப்படி சொல்லணும். ஜோசியெல்லாம் இனிமேல் உடச்சி பேசணும் உண்மையை. சும்மா என்னத்தை பொய் பேசி என்ன ஆக போகுது இப்போ? ம் பொய் பேசினாலும் நீங்கள் என்ன ரெண்டாயிரம் கோடி எழுதி வைப்பீங்களே மேலே? ஒன்றும் கிடையாது. உண்மை பேசினாலாவது ரெண்டாயிரம் கோடி எழுதி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொய் பேசினா எழுதி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம உண்மையை பேசுகிறோம். அதனால் இதுதான் அடிப்படை விதி. இப்போது இந்த மாதம் முதல்ல எப்படி உங்கள் வாழ்க்கையை ஓட்ட போகிறீங்க? எதிர்பாலினத்தை நம்பி தான் ஓட்ட போகிறீங்க. மனைவியை நம்பி கணவன், கணவனை நம்பி மனைவி, காதலனை நம்பி காதலி, காதலியை நம்பி காதலன், லிவிங் டுகெதரில் எதிர்பாலினத்தை நம்பி ஒருவர் ஒருவர். பிறகு இந்த மாதம் தொழிலை நம்பி, தொழில் திறமையை நம்பி, அதுவும் பார்ட்னர்ஷிப் தொழிலை நம்பி அப்படித்தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது. இன்னும் சில பேர் இங்கே இருந்து உருப்பட முடியாது, நம்ம வெளிநாடு ஓடிடலாம். ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சா அங்கே ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவு போனாலும் இங்கே ஐம்பதனாயிரம் ரூபாய் அனுப்பலாம். இங்கே வர்றதே ஐம்பதனாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி இருபத்தஞ்சாயிரம் தான் நிற்குது அப்படின்ற முடிவு சில பேர் எடுப்பீங்க. ப்ரொஃபஷனல் கிராஜுவேஷன் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகம் செய்ய விசா கிடைத்து தகுதி உள்ளவர்கள். அப்படி இல்லாதவங்க அடித்த குருட்டாம்போக்கில் கிளம்பி அங்கே போய் வந்து ஆமாம் டூரிஸ்ட் விசாவில் இறங்க, அப்புறம் வர்றதை பார்த்துப்போம். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன, அவ்வளோதான். தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சுனாலே செத்து போயிட்டான்னு அர்த்தம். அப்புறம் ஜான் என்ன முழம் என்ன, புணமாயிட்டேன்டா நான் போடாடே. இங்கே இருந்தால் வறுமையில் சாவு, அங்கே போனால் சிறைவாசத்திலேயாவது உட்கார வச்சு சோற போடுவான் போ.
மாட்டலன்னு வச்சுக்கோ, நல்லது தானே.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆமாம், அப்படி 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 டபாஞ்சி அப்படி அப்படி அப்படின்னு அகதி அகதின்னு சொல்லி ஏதோ ஒரு அந்த ஒரு சிட்டிசன் ஆகிட்டோம்னா நல்லது தானே. இங்கே வந்து சொத்து சுகம் வாங்கிட்டு கடைசி காலத்தில் ஒரு அஞ்சு வருஷம் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பாட்டு பாடிட்டு அப்படியே வாழ்ந்து மறைஞ்சிடலாம். அந்த மாதிரி தான். ரைட். இப்போ இந்த மாதம் இப்படித்தான் உங்கள் மனசு போகுது. சமூகத்தை வைத்தும் பார்ட்னர்ஷிப்பை வைத்தும் எதிர்பாலத்தை வைத்தும் இந்த மாத தேவைகளை சமாளிக்க வேண்டும். பிறகு முத்தான நாலு பலன் கேளுங்க. ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி காலகட்டம்? வெளிநாடு பிரயாணம் போகிற காலகட்டம். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் வெளிநாடு போகணும் கல்வி கற்கிறதுக்கு, உயர்கல்வி கற்கிறதுக்குன்னா அவர்களை அனுப்பி வைக்கும் காலகட்டம். இப்படிப்பட்ட காலகட்டம். அதன் பிறகு அதே மாதிரி காதல், ஊடல், ஆமாம் காமம், இதுவும் ஆமாம் எதிர்பாலினத்தோட ஆமாம் ஈருடல் ஓருடலாக கலக்கிற காமத்தை அனுபவிக்கிறதும். சில பேர் சோரம், சோரம்னா என்ன? திருமணம் கடந்த உடலுறவு, அதுக்கு ஆண் பெண்களுக்கு வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான். யார் யாருக்கு அந்த எண்ணம் உண்டோ அதை அனுபவிக்க போகிறீங்க. இல்லாதவங்க ஆமாம் அது வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுங்கி வாழ போகிறீங்க. ஆமாம், வாழ்க்கையில் எப்பவுமே ரெண்டு உண்டு இல்லை, நல்லது கெட்டது. ஆமாம், நீங்கள் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்ல பாதை, இல்லை எனக்கு அப்பப்போ கொஞ்சம் இந்த கெட்ட பாதையும் தேவை, அப்போ தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் வேணும்னா அதை தேர்ந்தெடுத்துங்க. ஸோ சாய்ஸ் is yours. ஆனால் இங்கே ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டோம், அவ்வளோதான். இப்போது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி மேலே சந்தேகமும் வரும். ஆமாம், அந்த சந்தேகம் என்ன சந்தேகம் வரும்? வேறு என்ன? எக்ஸ்ட்ரா அஃபைர்ஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க காலேஜில் படிக்கும்போது, ஸ்கூலில் படிக்கும்போது. இங்கே எக்ஸ்ட்ரா க அஃபைர் ஆக்டிவிட்டீஸ் அது மேலே சந்தேகம் வரும். ஆமாம், extra extra love or sex affair activities அப்படி தெளிவாக சொல்ல சொல்கிறாங்க மக்கள். இப்போதாங்க ஒரு தெளிவு கிடைக்கணும் தான் உங்கள் பேச்சை கேட்க வரும். இல்லைன்னா ஒருத்தர் ஊரில் எத்தனை ஜோசியர்கிட்ட போவோம், ஏன் உங்ககிட்ட வரும் நீங்கள் தெளிவாக பேசுவீங்க. அதனால தான் நம்மள தெளிவாக வந்து உண்மையை சொல்கிறோம். ரைட். அடுத்தது பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு மீண்டும் சொல்கிறேன். அடுத்தது பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு காணி நிலமாவது வாங்கணுமையா.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். இல்லைன்னா ஒரு அரசு உத்தியோகத்தை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று குரூப் டூ அந்த மாதிரி எழுதினவங்க அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு ஆர்டர் அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு வருது, அப்படி வருது அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதன் பிறகு பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதே மாதிரி இந்த பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காணி நிலமாவது வாங்கணும்னு சொல்கிறீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குது. ஒரு காணி நிலமாவது வாங்கணுன்ற யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தி நடந்தால் நிச்சயமாக இந்த பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கிடுவீங்க. பிறகு பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் பலவிதமான தொழில் திறமைகளை வைத்துக்கொண்டு அதில் இறங்கி ஆமாம் ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டம். ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதோ ஒரு பார்ட்னர் வராரு சுயதொழில் பண்ணலாம்னு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, அவரை கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு சுயதொழிலில் இறங்குறீங்க. ஆமாம், அதே மாதிரி சில கணவன் மனைக்குள்ள கருத்து வேற்றுமை, கருத்து பேதம் வந்து இனி நம்மளால் வாழ முடியாது, பிரிஞ்சிடணுன்ற அடிப்படை ஜாதக கிரக விதி அமைப்பு இருந்து அந்த தசாபுக்தி நடந்தால் இப்போ முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரிஞ்சிருவீங்க. என் கருணை பாருங்கள், இந்த மாதம் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே முடியுது. ஆனால் நான் பத்து நாள் எக்ஸ்ட்ராவாக தரேன். அதுதான் என்னுடைய கருணை, எட்டு நாள் எக்ஸ்ட்ராவாக தரேன். ஆக இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான மாத ராசி பலாபலன்கள். விருச்சிக ராசிக்கு துல்லியமாக மாத தேதி வருடத்தோடு கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தரப்படுகிறது. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் இந்த பதிவை பலருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி, தானத்தில் சிறந்தது ஞான தானமே தவிர அன்னதானம் அல்ல. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.